உலக இன்பம் மாயையானது. உலகத்தில் உள்ள இன்பம் அவர்களுக்கோ ருசியாய் காணப்படுகிறது. தேவனுடைய இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அவருடைய இன்பத்தை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். உலகம் ஒரு மாயைக்குள்ளாய் காணப்படுகிறது. இந்த உலகத்திலே இதோ ஒரு கணவன் மனைவி இருக்க வேண்டியதுதான். ஆனால் இதோ அவர்கள் உலகத்துக்குள்ளாய் ஆழமாய் போய் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாய் உலக பாவத்துக்கு நிபந்தனை மரணம். இதோ பாவத்தின் சம்பளம் மரணம். இதோ உனக்கு கோடி கோடியான லட்சக்கணக்கான சொத்து இருந்தாலும் அதிலே நீ சந்தோஷத்தை காண முடியாது. பிரமிக்க முடியாத தேவன் உன்னோட கூட இருந்தால் நீ அதிக சந்தோஷத்தை காணலாம். ஆயுசு நாட்களையும் அவர் பெருகச் செய்வார். இதோ உன் சொத்து, இதோ உன் ஆஸ்தி உன்னோட கூட வரப்போகிறதில்லை. ஆனால் உன்னை நடத்துகிறவர் தேவன். இதோ இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கணும், எல்லாம் தேவைதான். ஆனால் ஆசை அதிகமாய் போய்க்கொண்டே இருக்கிறது. இதோ ஒரு குறிப்பிட்ட வருமானம் போதும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை தரிசிக்க வேண்டும், நேரங்களை செலவழிக்க வேண்டும். உன் நேரங்கள் எல்லாம் சம்பாத்தியத்திலே போகிறது, தேவைதான். ஆனால் அது உனக்கு முடிவோ சந்தோஷம் இல்லை. நீ தேவனிடத்திலே போய் 2 மணி நேரம் உட்கார்ந்தா கூட உனக்கு லட்சக்கணக்கான சந்தோஷத்தை அவர் தர வல்லவர். இதோ கோடிக்கணக்கான இன்பத்தை அவர் தருவார். இதோ உன் படுக்கையிலே நீ இளைப்பாறும் போது வேறு விதமான சந்தோஷமான இளைப்பாறுதல், எந்த விதமான கனவுகளோ சஞ்சலமோ உன்னை தொட முடியாது. ஆனால் நீ தேவனை சம்பாதி, நேரங்களை செலவழி. இதோ கிடைக்கிற நேரத்தை தேவனிடத்திலே நீ காணப்பட வேண்டும். இதோ இப்படி போய் சம்பாதிக்கலாம், அப்படி போய் சம்பாதிக்கலாம், நீ சிந்திக்காதே. உன்னிடத்திலே தேவன் உனக்கு ஞானத்தை தர வல்லவர். அவர் ஞானத்திலே உனக்கு சொல்ல முடியாத ஞானத்தை தருவார். அவர் உனக்கு ஞானத்தை தரும்போது நீ உட்கார்ந்த இடத்திலேயே கூட உனக்கு உன்னுடைய திறமைக்கு வருமானத்தை தருவார். ஆனால் நீ ஓடி போய் சம்பாதித்து தேவனை விட்டு விடாதே. தேவன் ஒரு பெரிய பொக்கிஷம் உனக்கு.
அவரே வைத்தியர். நீ லட்சக்கணக்கான பணத்தை டாக்டரிடத்திலே இழந்தாலும், ஆனால் கடைசியிலே காப்பாற்றுகிறவர் உன் தேவன்தான். உன் தேவனிடத்திலே நீ கண்ணீரோடு சமர்ப்பி, உன்னுடைய பிள்ளைகளை தாழ்த்து, உன்னை தாழ்த்து, தேவன் இறங்கி சகலத்திலையும் புதிய வல்லமையும் புதிய பலத்தையும் அவர் நிரப்புவார். பண ஆசை வேரோடு பிடுங்கி போட வேண்டும். அது உனக்கு ஆபத்திலே கொண்டு போகும். ஆசை இதோ முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய ஆசை, கர்த்தருடைய பலம், கர்த்தருடைய வல்லமை, இதெல்லாம் எனக்கு தேவை என்று கேட்கும்போது நிச்சயமாகவே அவர் உன்னிடத்திலே அவருடைய வல்லமையை தந்து உன்னை ஆசிர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யாவரும் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க, சேனல்களை ஆசீர்வதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.